ஹலோ கைஸ், இந்த சிங்கர் இசைவாணி, கானா பாட்டு பாடுற இசைவாணி வந்து ஐயப்பன் சாமியை பத்தி ஒரு பாட்டு தப்பா பாடிட்டாங்க, இவங்களை அரெஸ்ட் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு. இதை பத்தி ஆல்ரெடி நானும் ஒரு வீடியோ மேக் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் நான் வந்து ஏதோ அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினதாகவும் போன வீடியோல ஃபுல்லாக அவ்வளோ கமெண்ட்ஸ், டேய் நீ வந்து இந்த தாடி வச்சுக்க, நீ முஸ்லீம் தானடா, நீ வந்து அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற அப்படின்ற மாதிரிலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் முஸ்லீமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சு அப்படின்றத நான் போன வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். சரி, இப்போ ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சுன்னா, அவங்க வந்து ஒரு கானா பாட்டு பாடியிருந்தாங்க. கானா பாட்டு பாடுற ஒருத்தவங்க ஒரு கானா பாட்டு டோன்ல I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்ன தப்பா, காலம்லாம் மாறி போச்சுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டை பாடியிருந்தாங்க.
I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா, நான் தாடிக்கார பேத்தி.
இவங்க ஏன் சம்பந்தமே இல்லாம அந்த பாட்டை பாடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது இந்த பாட்டை பாடினது இப்போ கிடையாது, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருந்துச்சு ஹைகோர்ட்ல ஒரு பிரச்சனை. அது என்ன பிரச்சனைனா, பெண்கள் எல்லாருமே நாங்க ஐயப்பன் கோயிலுக்குள்ள போவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை வந்து பெண்கள்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க, இன்க்ளூடிங் கேரளால முதற்கொண்டு. இங்கேயும் அதுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. இன்னொரு டீம் என்ன பண்றாங்கன்னா, இல்ல போகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துக்களை வச்சாங்க. ஆனா இப்படி நாங்க போவோம்னு சொல்லி ஒரு டீம் சுத்துனாங்க பாருங்க, அவங்களுக்கு ஆதரவாகவும் பெண்களுக்கு மோட்டிவேஷனாகவும் ஐஎம் சாரி ஐயப்பனா உள்ள வந்தா என்ன தப்பா, காலம்லாம் மாறி போச்சுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு வரிகளோட அந்த பாடல்களை எழுதுனாங்க. எழுதி ஒரு ஸ்டேஜ்ல பாடினாங்க. ஸோ இப்படி பாடினது உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதை என்ன இயேசுவை விட்டு விடாத அப்படின்ற மாதிரி இன்னொரு இடத்துல ஒரு பாட்டை போ பாடியிருக்காங்க. அதையும் இதையும் ஒன்னா மெர்ஜ் பண்ணி, அப்ப இந்த பாட்டு ஐயப்பன் பாட்டு பாடும்போது நீ கழுத்துல சிலுவை வேற போட்டிருக்க, இயேசுவை விட்டு விடாதன்னு வேற சொல்லியிருக்க, ஆனா இங்க வந்து ஐயப்பனை பத்தி தப்பா பேசுற அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர்லாம் என்ன பண்றாங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணிட்டு நீ வந்து கண்டிப்பா அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாவே இப்ப வந்து எல்லா நிறைய போலீஸ் ஸ்டேஷனுங்களும் உங்க மேல வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததுனால அவங்க சைடு இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இதுக்கு வந்து பா ரஞ்சித் தான் அவங்க அவங்க டீமோட ஹெட்டு. அந்த இசைவாணி அந்த ஒரு டீம் இருக்காங்க, கேஷ்லெஸ் கலெக்டிவ் அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு பாடுற டீம், அவங்களுக்கு அவர் தான் ஹெட். ஸோ ரெண்டு பேர்த்தையுமே அரெஸ்ட் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி டைரக்டர் மோகன் இருக்கார்ல, மோகன்ஜி திரௌபதி படத்தோட டைரக்டர், அவர் முத கொண்டு இது வந்து நீ வந்து சிலுவையை போட்டு இந்த பாட்டை பாடுற, இந்தியால வந்து ஐயப்பன் கோயிலுக்கு ஆதரவு கொடுக்குற அந்த கோயிலை பிடிச்ச நிறைய பெண்கள் இந்தியாவில இருந்தும் கூட நீ ஏன் அந்த பாட்டை வந்து இந்த மாதிரி தப்பா பாடுன அப்படின்ற மாதிரி இது வந்து ஒரு மத பிரச்சனையை உருவாக்குற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி மோகன்ஜி அவர்கள் கூட அவர் என்ன பண்றாருன்னா ஒரு கருத்தை முன் வச்சு உங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஆனா ரஞ்சித் அவங்க டீம் சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இந்த பாட்டை வந்து வேணும்னே அப்படியே பிளான் பண்ணி ஒன்றும் பாடல. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கிற நேரத்துல மக்களுக்கு மோட்டிவேஷனலா இருக்கும் அப்படின்றதுக்காக அந்த நேரத்துல பாடின பாட்டு. அது மட்டும் இல்லாம அந்த பாட்டை பாடினதே அந்த டீம் மட்டும்தான். கேஷ்லெஸ் கலெக்டிவ் அப்படின்ற மொத்த டீமுக்குமே இந்த ஒரு பிரச்சனை வந்து போய் சேரணும். ஆனா தனியா இசைவாணி அவர்களை மட்டும் குறி வச்சு பழி வாங்குறதுக்கான காரணம் என்னன்னா, வேற ஒரு பிரச்சனையை மறைக்கிறதுக்காக இந்த ஒரு பிரச்சனையை பெருசா மாத்திக்கிட்டு இருக்காங்க. அது கூட தெரியாம இந்த மக்கள் வந்து ஆமா ஐயப்பன் சாமியை பத்தி தப்பா பேசிட்டாங்க தப்பா பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்த ஒரு பிரச்சனையை பெருசா இவங்களும் சேர்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தயவு செஞ்சு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை மட்டும் யோசிக்காம எதுக்காக அந்த பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை எப்ப நடந்தது, அந்த பிரச்சனையை இப்போ பெருசாக்கணும், இப்ப பெருசாக்கி வேறொரு விஷயத்தை வந்து நம்மளை மறக்க வச்சு இதையே டைவர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி யோசிங்க அப்படின்ற மாதிரி அவங்க சைட்ல இருந்து சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது என்ன ஒரு பிரச்சனைனா, நம்ம தமிழ்நாட்டுல அப்போ இருந்து இப்ப தமிழ்நாட்டுல இந்தியால இருந்து மொத்தமாவே ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும், அந்த பிரச்சனையை டைவர்ட் பண்றதுக்காக இன்னொரு பிரச்சனையை கிளப்பிட்டு மக்களை வந்து இதை மறக்கடிக்க வச்சிருவாங்க. ஸோ இதுதான் காலங்காலமாவே இன்னும் இந்தியா ஃபுல்லாவே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். இருந்தாலும் ஒருத்தவங்களோட நம்பிக்கை, அதாவது அவங்க காலங்காலமா பின்பற்றிட்டு வர்றாங்க, உள்ள வரக்கூடாது பெண்கள் அப்படின்ற மாதிரி, அதை இழிவுபடுத்தி பண்ணதுனால யாரா இருந்தாலும் மக்களுக்கு கோவம் வரதான் செய்யும். அதனால அந்த ஐயப்பன் பக்தர்கள் அவர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்களை அரெஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்க கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. ஸோ இதுக்கு சரியான ஒரு சொல்யூஷன் என்னன்னா, அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கலாம். ஏன்னா தப்பா பாடினதை பத்தி ஏதாவது ஆக்ஷன் எடுக்கலாம். இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனை நடக்கிறத விட்டுட்டு இந்த ஒரு பிரச்சனையை இப்போ இந்த நேரத்துல பெருசாக்கணும்னு எந்த ஒரு அவசியமே இல்லை. வேற ஒரு பிரச்சனையை மறைக்கிறதுக்காக இந்த ஒரு பிரச்சனையை பெருசாக்கி நம்மளை முட்டாளாக்கி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அது தெரியாம நீங்களும் இந்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சமாவது அவேர்னஸா இருப்போம் இனிமே வரக்கூடிய நாட்கள்ல. உம் நானும் சூப்பரான வீடியோல பார்க்குறேன். டாடா, பை பை, சி.